அதிமுக கூட்டணி பிஜேபியோட கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. திமுக பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மெகா கூட்டணியில் இருக்கிறாங்க அவங்க. அது காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட்டு, மதிமுக அப்படின்னு அவங்க ஒரு கூட்டணியில் இருக்காங்க. இப்போ இந்த தேர்தலில் புதுசாக வந்திருக்கிற விஜய் யாரோட கூட்டணி அப்படிங்கிறது தான். பாராளுமன்ற தேர்தல் எப்போவே என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் கண்டிப்பாக ராஜ்யசபா சீட்டு உங்களுக்கு தர்றோன்னு ஒழுங்கு உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. ஆனால் எந்த வருஷம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லலை. பிரேமலதா கடுமையாக கோபத்தில் இருக்கிறாங்க. இப்படி ஒரு அசிங்கமாக அதிமுக நடந்துக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் கட்சியோட பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைக்க போகுது. அதிமுக கூட்டணி இருப்பீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு இல்லை, நாங்கள் கூட்டணி சம்பந்தமா ஜனவரி தான் முடிவெடுக்க போறோம் அப்படின்னு. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தோட எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பெரிய சி அந்த பெரிய மேடையில் அன்புமணி மட்டும் தான் பேசுவார். காலர் மைக்கெல்லாம் வச்சு பெரிய லெவலில் ஸ்ட்ராட்டஜி பண்ணி பார்த்தாரு ஜான் ஆரோக்கியசாமி. ஆனால் பெருசாக எடுபடலைன்னு வச்சு ஒரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் பாஜக அதிமுக கூட்டணி, இங்க இன்னொரு பக்கம் விஜய் கூட்டணி அப்படின்னு உருவாகிட்டு இருக்கு. விஜய் கூட்டணியில் யார் யார் இருக்க போறா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. இந்த தேர்தலில் ஏ யார் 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 யாரோட கூட்டணி இருக்க போறாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒரு பெரிய பெரிய பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதிமுக கூட்டணி பிஜேபியோட கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. திமுக பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மெகா கூட்டணியில் இருக்கிறாங்க அவங்க. அது காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட்டு, மதிமுக அப்படின்னு அவங்க ஒரு கூட்டணியில் இருக்காங்க. இப்போ இந்த தேர்தலில் புதுசாக வந்திருக்கிற விஜய் யாரோட கூட்டணி அப்படிங்கிறது தான் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். இப்போ விஜயோட யார் யார் போக போகிறா, விஜயே அதிமுகவோட போக போறார் அப்படின்னு ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருந்தாலும் விஜயோட பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் போக போகுது அப்படின்னு நேற்றுலேருந்து ஒரு தகவல் வெளியே ஆரம்பிச்சு. பாராளுமன்ற தேர்தல் அப்போ தேமுதிக அதிமுக கூட்டணியில் இருந்துச்சு. அப்போ என்ன முடிவு பண்ணாங்கன்னா, தேமுதிகக்கு ராஜ்யசபா சீட்டு ஒன்று தர்றதா அதிமுக அவங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ நடக்க போகிற இந்த ராஜ்யசபா தேர்தலில் அதிமுக என்ன பண்ணிட்டாங்க, தங்க கட்சியை சேர்ந்த தனபால்னு ஒருத்தர், இன்னொருத்தர் இன்பதுரை, அவங்க ரெண்டு பேருக்கும் சீட்டு கொடுத்துட்டாங்க. அதனால தேமுதிகவுக்கு இல்லை, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருக்கு ராஜ்யசபா சீட்டு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது கடுமையாக கோபத்தை கொடுத்துருக்கு தேமுதிகவுக்கு. காரணம் என்னென்னா, நீங்கள் பாராளுமன்ற தேர்தல் எப்போவே என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் கண்டிப்பாக ராஜ்யசபா சீட்டு உங்களுக்கு தர்றோன்னு ஒழுங்கா உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. ஆனால் எந்த வருஷம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லலை. பிரேமலதாவுக்கு கொடு கடுமையாக கோபத்தில் இருக்கிறாங்க. இப்படி ஒரு அசிங்கமாக அதிமுக நடந்துக்கணும்னு நான் எதிர்பார்க்கலைங்கிற ஒரு வார்த்தையை அவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டாங்க. அதனால் அதிமுக கூட்டணி இருப்பீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு இல்லை, நாங்கள் கூட்டணி சம்பந்தமாக ஜனவரி தான் முடிவெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த நிலையில தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் எப்படியாவது ராஜ்யசபா சம்பந்தமாக நம்மள்ட்ட அதிமுக பேசும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸ் அன்புமணி பிரச்சனை போயிட்டு இருக்கிறதுனால இதை சாக்கா வச்சுட்டு அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சியை கண்டுக்கவே இல்லை. இது பாட்டாளி மக்கள் கட்சியில அன்புமணிக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்னன்னா, அவருக்கு எம்பி பதவி காலம் இப்போட முடிஞ்சிருச்சு. அவர் எப்படியாவது இந்த முறை ராஜ்யசபா சீட்டில் எப்படியாவது அதிமுகவோட பேசி நம்ம ஒரு சீட்டு வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருந்தார். இந்த நிலையில தான் இப்போ பாமக திடீர்னு தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்துது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் கட்சியோட பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைக்க போகுது அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ தவெகவுடைய தேர்தல் இப்போ ஸ்ட்ராட்டஜிலாம் பார்க்குற ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே கடந்த முறை, அதாவது ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அவர் தான் ஸ்ட்ராட்டஜி, அதாவது தேர்தல் வகுப்பாளராக இருந்தார். அந்த தேர்தலில் தான் பார்த்தீங்கன்னா அன்புமணி முதல்வர் கேண்டிடேட்டாகவும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தோட எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பெரிய சி அந்த பெரிய மேடையில் அன்புமணி மட்டும் தான் பேசுவார். காலர் மைக்கெல்லாம் வச்சு பெரிய லெவலில் ஸ்ட்ராட்டஜி பண்ணி பார்த்தாரு ஜான் ஆரோக்கியசாமி. ஆனால் பெருசாக எடுபடலைன்னு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். ஆனால் இந்த ஜான் ஆரோக்கியசாமி இப்போ தவெகவுக்கு அவர் தான் தேர்தல் வகுப்பாளராக இருக்கார். அவர் என்ன பண்ணார், நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிமுக பெரிய லெவலில் சீட்டு தராது, ராஜ்யசபா சீட்டு சம்மந்தமாக உங்கள்கிட்ட பேசவே இல்லாத அதிமுகவோட ஏன் நீங்கள் போய் தேவையில்லாமல் போய் கூட்டணி வைக்கிறீங்க, வேண்டாம் வாங்க நம்ம பேசுவோம் அப்படின்னு வாங்க பழகி பார்ப்போம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி நேத்தி ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு அன்புமணிகிட்ட ஃபஸ்ட் டைமாக. இதில் அன்புமணி ஃபஸ்ட் டைமாக பேசி முடிச்சிருக்கிறார்கள் கூட உறுதிப்படுத்தலை. ஆனால் பாமக தவெகவும் பேச்சுவார்த்தையே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மீன் டைம் தேமுதிகவும் ஏற்கனவே அதிமுக மேலே கோபமாக இருக்குது. திமுக கூட்டணியில் போனீங்கன்னா ஒரு நாலஞ்சு சீட்டு தான் கிடைக்கும். நீங்கள் விஜய் பக்கம் வாங்க, கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு இருபது சீட்டாவது கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் தேமுதிகக்கும் ஒரு நூல் விட்டு பார்த்துருக்கு தவெக. அது இது விஷயமா நாங்கள் பேசி முடிவெடுக்கிறோம் அப்படின்னு பிரேமலதா தரப்பில் பேசி சொல்லியிருக்கிறாங்களாம். அதனால் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மும்முனை போட்டி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் பாஜக அண்ணா திமுக கூட்டணி, இங்க இன்னொரு பக்கம் விஜய் கூட்டணி அப்படின்னு உருவாகிட்டு இருக்கு. விஜய் கூட்டணியில் யார் யார் இருக்க போறா? விஜய், பாமக, தேமுதிக அப்படிங்கிறது ஒரு அவரும் கிட்டத்தட்ட விஜயும் ஒரு ஸ்ட்ராங் கூட்டணியை உருவாக்கிட்டு இருக்காரு. சில இடங்கள்ல இதே மாதிரி நிலைமை போணுச்சுன்னா சில இடங்கள்ல அதிமுக கூட்டணியோட விஜய் கூட்டணி அதிக வாக்குகள் வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பார்ப்போம் என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.